கர்த்தர் 2015 கொரோனாவை பற்றி பேசி இருக்கிறார். நான் வச்சிருக்கிறேன் கர்த்தர் பேசின வார்த்தை. இது நானா எழுதி கொண்டரல, பேசினது 2015 4 மாத ரெக்கார்ட் செய்யப்பட்டிருக்கிறது. எழுத்துக்கு எழுத்து, வார்த்தைக்கு வார்த்தை. கர்த்தர் என்ன நடக்கும், கர்த்தர் தேசத்தில் வரப்போகிறதை தம்முடைய பரிசுத்த மனிதர்களாகிய தீர்க்கதரிசிகளுக்கு சொல்லாம கர்த்தர் ஒன்றையும் செய்ய மாட்டார். எத்தனை தீர்க்கதரிசிகளுக்கு கர்த்தர் இதை பேசியிருக்கிறார் நமக்கு தெரியும். இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்னா என்ன வேதம் நமக்கு இருக்கிறது. அவனுக்கு தெரியாத அவன் போய் நிற்கிறான், உங்களுக்கு தெரியுமே. அப்ப உங்களை தெரிய விடாமல் ஆக்குவதற்கு தான் இந்த தீமைகள் வருவதற்கு முன்னால, நீங்க நல்லா பாருங்க, தீமை காலம் தேசத்துக்குள்ளே கட்டவிழ்க்கப்படுவதற்கு முன்னால ஒரு கூட்டம் கள்ளர்கள் சபைக்குள்ள நுழைஞ்சாங்க. உண்மையா பொய்யா? ஒரு கூட்டம் கள்ளர்கள் கள்ள உபதேசம் பண்ணி ஜனங்களை குருட்டாட்டம் பிடிக்க பண்ணி மயக்க நிலைமைக்குள்ளே மாற்றி, இதுதான் உபதேசம், இதுதான் கிறிஸ்தவம், இதுதான் கர்த்தத்துவம் என்று சொல்லி நீங்கள் நம்பக்கூடாதவைகளை நம்ப வைத்து, உங்களை பணத்துக்காக இயேசுவை தேட வைத்து, தீர்க்கதரிசிகள் வந்து தீர்க்க தரிசனம் உரைத்து, என்ன தீர்க்க தரிசனம் சொன்னாங்க? உன் பர்சில் எவ்வளவு பணம் இருக்குன்னு சொல்றாயா, என்னுடைய பர்சில் புதுசா பணம் வந்து விடும் என்று சொல்லி வேடிக்கை காண்பித்து, வித்தை காண்பித்து, எங்கள் ஜனங்களை குருட்டாட்டம் பிடிக்க பண்ணி சாத்தானதுக்கு முன்னால் அப்படி ஜனங்களை மயக்கத்துக்குள்ள ஆக்கலையா? ஜெபிப்பதை அவர்கள் மறக்கலையா? புதிய கலாச்சாரத்தை வாலிபர்கள் நடுவிலே கொண்டு வரவில்லையா? அவர்கள் ஆடினால் பாடினால் ஓடினால் போதும் என்று திருப்தி அடைந்து விடவில்லையா? உங்கள் கண்களை கட்டி தேசத்தை கொள்ளையடிக்கவில்லையா? உன் சபைகளின் அஸ்திவாரத்தை அசைத்து பார்க்கவில்லையா? சபை கூட முடியலையே, ஜெபிக்க முடியலையே, ஊழியம் நிறுத்தப்பட்டு விட்டதே. இனி இந்த தீமை மறுபடியும் கொடூரமாய் பெருகினா எப்படி என்ன ஊழியத்தை செய்வீங்க? நீங்க யோசிச்சு பாருங்க. கையை கட்டிட்டானே. அதுதான் சொல்வது, கடைசி காலம் உள்ளே வந்துவிட்டால் போனது போகட்டும், இனி விழித்துக் கொள்ளுங்கள். என்ன செய்யணும் நம்ம இந்த இருண்ட காலத்துல எப்படி நடக்கணும்? சும்மா வேண்டாத காரியங்களை வச்சு பேசிட்டு பிரசங்கம் பண்ணிட்டு ஜனங்களை என்டர்டெயின்மெண்ட் வேண்டாம். இது உங்கள் வாழ்க்கை, உங்களுக்கு முக்கியம். அது நான் பேசுவது எனக்காக அல்ல, இந்த இடத்துல கூட்டம் நடத்துவது அவர்களுக்காக அல்ல, அதுக்காக நடத்திட்டு இருக்காங்க, உங்களுக்காக, நீங்க தப்பிக்கணுங்கிறதுக்காக. அப்ப யோசித்து பாருங்கள், இனி வருகிற காலத்துல நம்ம எப்படி அலர்ட்டா நடக்கணும், இந்த நாட்களை நம்ம எப்படி எதிர்கொள்ளணும். ஆண்டவர் சொன்னார், இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பிக்கணும். அதற்கு என்ன வழி? வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார் என்றுதான் வேதம் கேட்குது. வரும் கோபத்துக்கு யார் உங்களுக்கு வகை காட்டினா? ஆடுவது ஒரு வழியா, பாடுவது ஒரு வழியா, என்டர்டெயின்மெண்ட் கிறிஸ்டியானிட்டி ஒரு வழியா? யோசிச்சு பாருங்க, உங்களை காப்பாத்துமா அது?
வசனம் அற்று போச்சு, பைபிள் அற்று போச்சு, ஒன்றும் கிடையாது. எதுல்லாத்துலையும் ஒரு கன்ஃபியூஷன். தீர்க்க தரிசனம் என்றால் ஒரு கன்ஃபியூஷன். நான் பார்த்தேன் ஒரு யூடியூப்பில் ஆப்பிரிக்கா தேசத்தில் நடக்கிற கொடுமைகளை பார்த்தீங்கன்னா தீர்க்க தரிசனம் என்ற பேரில் ஐயோ இப்பா பார்க்கவே முடியாது. யூடியூப்பில் இருக்குது பாருங்க, நிறையா இருக்குது.